சாபம்னாலே நமக்கு ஜென்ரலாக தெரியும்.
ம்.
அதுலேயும் விதவை சாபம் அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பலிக்கும், எந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால், என்ன மாதிரியான சாபம் நமக்கு உடனே உடனே பலிக்கும் அப்படின்னு கேட்டால், நேருக்கு நேராக கண்ணுக்கு கண்ணா அந்த இதுக்கு ரொம்ப பவர் அதிகம். நல்ல வார்த்தைகளையே பேசின்னு இருக்கும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
ம்.
இதுவே நம்ம தவறுதலான சொற்கள் சொல்லும்பொழுது அது ததாஸ்து ததாஸ்துன்னு அந்த டைம் அது அந்த சொல்லும் அந்த நேரமும் கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் பழிச்சிடும். உனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினை உனக்கு அது வருது அப்படின்னு சொன்னால் அது எது மூலமான சாபம் மூலமாகவும் வரலாம், கர்மா மூலமாகவும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அந்த சாபம்ங்கிறது உண்டு. முழு முழு பூஷணிக்காய் என்னைக்கு நீ ஓட்ட போட்டுட்டே அப்பயே அதுக்கு உயிர் போயிடுது.
ம். ம்.
முழு பூஷணிக்காயை பலி கொடுக்கறதுக்கு பேர் தான் பூஷணிக்காய் சுத்தி உடைக்கிறது, புஷ்மாண்டம்னு பேர்.
ம். ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் ராஜ்குமார் ஐயா இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. எஸ் ஃபைன்மா, நல்லா இருக்கேன்.
பொதுவா சாபங்கள் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க.
கண்டிப்பா
ஆயுதங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஒருத்தர் சாபம் விட்டுருவாங்கன்னு சொன்னா பயந்துருவாங்க.
கண்டிப்பா உண்மையான வார்த்தை.
அதுலயும் விதவை சாபம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
கண்டிப்பா.
இந்த விதவை சாபம் அப்படின்னா என்ன, எதனால இது ஏற்படுது?
அதாவதுமா இது வந்து ஒரு நல்ல கேள்வி. அதாவது சில கேள்விகள் வந்து நம்ம கேட்கும்பொழுது இதனுடைய உள்ளுணர்வு எப்படி இருக்கும். இந்த விதவை சாபம், சாபம்னாலே நமக்கு ஜென்ரலாக தெரியும்.
ம்.
அதுலேயும் விதவை சாபம் அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பலிக்கும், எந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து ஒரு ஒரு லேடி இருக்காங்க, ஒரு வயதானவர்கள் இருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர்ல காலமாயிட்டாங்க, வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சில பேருக்கு கோபம் வரும், பார்த்துருக்கீங்களா? வயதானவர்களுக்கு அப்பப்போ சில நேரத்தில் கோபம் வரும், பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதில் விதவையானவர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு காரியம், அதாவது தன்னுடைய அடக்க முடியாத கோபத்தையே தான் வந்து சாபம் மாதிரி இது பண்ணுவாங்க.
ம்.
அதுலேயும் அந்த சாபம்னு என்ன மாதிரியான சாபம் நமக்கு உடனே உடனே பலிக்கும் அப்படின்னு கேட்டால், நேருக்கு நேராக கண்ணுக்கு கண்ணா கண்ணுக்கு கண்ணா பார்க்கும்போது நேருக்கு நேராக பார்க்குறாங்க இல்லையா, அந்த இதுக்கு ரொம்ப பவர் அதிகம்.
ம்.
நேருக்கு முகத்துக்கு முகமாக நேராக பார்த்து சொல்கிறாங்க இல்லைங்களா, பேசுகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு உண்மையிலேயே அதுக்கு பலிதம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
அதுலேயும் இந்த விதவை சாபம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜாதகத்தை இப்போ நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும், இந்த ஜாதகம் சாபம் உள்ள ஜாதகம். ஏன் இதுக்கு சாபம் உள்ள ஜாதகம்னு நம்ம சொல்கிறோம்? சில பேருக்கு கல்யாணம் தான் விருப்பப்படுற அளவில் கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ம்.
25 வயசு, 35 வயசு, 45 வயசு, 50 வயசு ஆனாலும் அவங்களுக்கு கல்யாணமே நடக்காது.
ம்.
ஆனால் அவங்க ஜாதகத்தை ஆராய்ந்து பண்ணி பார்க்கும்போது இவர்களுக்கு ஏதோ ஒரு pen sabam, பொதுவாகவே சொல்லுவாங்க pen sabam அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர விதவைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த விதவை சாபம் அப்படிங்கிறத நம்ம எப்படி நம்ம பார்த்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஏன் இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல, குழந்தை பிறந்தும் அடிக்கடி அபார்ஷன் ஆகி பார்த்துருக்கீங்களா?
ம்.
எத்தனை பேருக்கு நீங்கள் கேள்விப்பட்டு, முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அபார்ஷன் ஆகும், மூணாவது குழந்தை, குழந்தையே தங்காது.
ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 8 to 10 வருஷம் வரைக்கும் இந்த விஷயம் இருக்கும்.
ம். ம்.
ஆனாலும் அவங்க ட்ரை பண்ணி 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 பார்ப்பாங்க, நமக்கு ஏதாவது குறை இருக்கா. ஆனால் அவங்களுக்கு the consider person have to tell right, கரெக்டாக அவங்களுக்கு சொல்லணும். ஸோ உனக்கு இந்த ப்ராப்ளம் தான், உனக்கு இந்த ப்ராப்ளத்தினால தான் உனக்கு இந்த மாதிரி இருக்குது. ரைட் பர்சன் அவங்களுக்கு கரெக்டாக சஜஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உன் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி pen sabam இருக்குது, இந்த மாதிரி சுமங்கலி சாபம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த டாபிக் அவங்களுக்கு கரெக்டாக எடுத்து சொல்லணும்.
ம்.
அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் they will know, okay நம்ம மேலே நம்ம இதில் தவறு இருக்குது, ஸோ நம்ம இதுக்கு தகுந்த பரிகாரம் நம்ம செய்யணும். சாபம்னு ஒன்று இருந்தால் பரிகாரம்னு ஒன்று இருக்கும், இல்லாமல் இல்லை பரிகாரம் இருக்கும். ஆனால் இந்த ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் பவர் அதிகம்.
ம். இந்த சாபங்கள் நீங்கணும் அப்படின்னா இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
கண்டிப்பாக அதாவது ஒரு பெண் சாபம் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கண்டிப்பாக பரிகாரம். அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அது நிறைய பாதிக்கும். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பாதிக்குது அப்படின்னு சொன்னால், ராசிக்காரர்கள் சொல்கிறத விட நட்சத்திரக்காரர்கள் கூட சொல்லணும்.
ம். ம்.
இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான பாதிப்பு உண்டுன்னு சொல்லலாம். என்னென்ன நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கலாம்னா, சித்திர நட்சத்திரம் எடுத்துக்கலாம், அவிட்ட நட்சத்திரம் எடுத்துக்கலாம்.
ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்க சித்திரை நட்சத்திரம், அவிட்டம், மூல நட்சத்திரம். அதே இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ம்.
ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் மட்டுமே தான் சாபம்லாம் கிடையாது. ஆண்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஆண் சாபமும் உண்டு.
ஆண் சாபமும் இருக்கு. ம். ம்.
ஆண் அதாவது அந்த காலத்தில் முனிவர்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், சித்தர் இவங்கெல்லாம் அந்த இவங்கெல்லாம் சாபம் கொடுக்கலாம்.
ஆமா, சபிப்பாங்க. ம்.
இப்போ பெண் சாபங்கிறது உண்டு, ஆனால் ஆண் சாபங்கிறது அதை விட இன்னும் கொஞ்சம் இதுதான்.
ம்.
அப்போ சில நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரும்பொழுது அந்த ஜாதகத்தையும் பார்க்கணும். இவங்களுடைய முன்னோர்கள், இவங்களுடைய தலைமுறை எப்படி, இவங்களுடைய குலதெய்வ வழிபாடெல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, இவங்களுக்கு சாபம் பளிச்சிருக்கா பழிக்கலையா, இவங்களுக்கு எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக கிளியராக நம்ம சொல்ல முடியும்.
ம். அதுக்கு பரிகாரங்கள்?
பரிகாரம்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு.
ம்.
ஒரு பெண் சாபம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவங்க என்ன மாதிரியான சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டால், அந்த குலதெய்வ வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவங்களுடைய யாரோ எந்த குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்துடைய வாசப்படி தாண்டி தான் உள்ள கர்ப்ப கிரகம் இருக்கும்.
ம்.
அந்த வாசப்படியில் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 11 ரூபாய் ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு அந்த சாமிகிட்ட வச்சு சாமிக்கிட்ட கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி சாபங்கள் எனக்கு அந்த அந்த பைசாவை இதுக்கு வந்து நிறைய ப்ராசஸிங் இருக்குது, இதுக்கு அந்த பூஜை பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் முறைப்படி செய்தால் அந்த பெண் பித்ரு சாபம், அந்த pen sabam அப்படிங்கிறது நீங்கும்.
உண்டு.
இப்ப சொல்லும் பொழுது ஆண் சாபம்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல. சோ ஆண் சாபம் இருந்தா என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும்?
ஆமாம், ஆண் சாபம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆண் வந்து இப்போ சில நேரத்தில் ஒரு கோவத்தில் கூட சில பேர் வந்து கோவத்தில் ஒரு கணவன் மனைவி பேசும்போது கூட சமயத்தில் இந்த மாதிரியான சில வார்த்தைகளை நம்ம கேட்போம்.
ம்.
ஒரு ஒரு அபசகுணமான வார்த்தைகள்லாம் சில நேரத்தில் கேட்போம். ஆனால் நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நல்ல தேவதைகள் இருக்கிற இடத்துல துஷ்ட தேவதைகளும் நமக்கு நிறையா இருக்கும்.
ம்.
துஷ்ட தேவதை நம்மளை சுற்றி அதோடைய வேலையே வந்து என்னென்ன ததாஸ்து ததாஸ்து அப்படி ததாஸ்துன்னு என்ன, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்ங்கிறது அர்த்தம்.
ம்.
அப்போ அது இப்போ நம்ம நல்ல வார்த்தைகளையே பேசின்னு இருக்கும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
ம்.
இதுவே நம்ம தவறுதலான சொற்கள் சொல்லும்பொழுது அது ததாஸ்து ததாஸ்துன்னு அந்த டைம் அது அந்த சொல்லும் அந்த நேரமும் கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் பளிச்சிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் வந்து ஒரு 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 பெண்ணையோ ஒருத்தரையோ அந்த ஒரு குடும்பத்தையோ அவன் சபிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் சபிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக பலிதமாகும்.
ம்.
அதுவும் அந்த அந்த ஆண் சம்பந்தப்பட்டவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் தெய்வ பக்தி உள்ளவனாக இருக்கணும்.
ம். ம்.
அதே போல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவனா இருக்கணும்.
ம்.
அவன் அந்த ஒரு சில நெறிமுறைகள்லாம் வாழ்க்கையில கடைபிடிப்பவனா இருக்கணும். கோபத்தில் விடும் சாபம் பலிக்காது. கோபத்தில் நீங்க சொல்றது கிடையாது.
ம். ம்.
இது உள்ளுணர்வோட ஒருத்தனோட ஒரு இதோட ஒரு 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 ஆக்ரோஷத்தோட சில விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் வர்றது அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆண் விடக்கூடிய ஒரு சாபமும் இதற்கு பலிதம் அதிகம் உண்டு.
ம். பொதுவா யாரு சாபம் கொடுத்தா அது பலிக்கும்? ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி எதுவும் நெகட்டிவா, நான் நெகட்டிவான பர்சன் கிடையாது, நீங்க விடுற சாபம் எனக்கு பலிக்காது, எனக்கு வந்து கடவுள் துணை இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சோ இவங்க நல்லவங்களா இருந்தாலுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சாபம் விட்டா பலிக்குமா? யாருடைய சாபம் பலிக்கும்?
அதாவது ஆப்போசிட் பர்சன் சாபம் பலிக்கும் பலிக்கும், நான் சாமி கும்பிட்றேன் அதனால எனக்கு சாபம் பலிக்காது அப்படின்லாம் கிடையாது.
ம்.
உன்னுடைய கர்ம வினை உனக்கு அந்த சாபம் உனக்கு அந்த வயசுல அந்த நேரத்துல அந்த இடத்துல உனக்கு அந்த சாபம் வரணும்னு இருந்தால் உன்னுடைய கர்ம வினை வந்துதான் தீரும். நீ என்னதான் நீ நான் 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 சாமி கும்பிட்றேன் அதனால எனக்கு நீ விடுற சாபம்லாம் எனக்கு பலிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
நீ என்னதான் சாமி கும்பிட்டாலும் என்னதான் நீ அதாவது 24 மணி நேரமுமே நீ சாமி கும்பிட்டுட்டு இருந்தாலும் உனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினை உனக்கு அது வருது அப்படின்னு சொன்னா அது எது மூலமான சாபம் மூலமாகவும் வரலாம், கர்மா மூலமாகவும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அந்த சாபம்ங்கிறது உண்டு. அது வந்து என்னென்ன தெய்வ பக்தியால நம்ம குறைச்சிக்கலாமே தவிர ஆனால் அந்த சாபம்ங்கிறது பலிக்கிறதுங்கிறது உண்டு
இந்த சாபங்களையும் தாண்டி ஒரு சிலர் வந்து உங்களுக்கு மாந்திரீகம் பண்ணியிருக்காங்க, பில்லி சூனியவெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாதகத்துல சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
கண்டிப்பா. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு யாரையாவது ஒருத்தரை பிடிக்கலன்னா அடுத்தது அவன் என்ன தெரியுமா செய்யறான், நம்ம இல்லாம யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி ஏதாவது செய்ய முடியுமா, அவனை ஏதாவது பண்ணி ஆகணும், அவளை ஏதாவது பண்ணி, அதாவது கங்கணம் கட்டிக்கிட்டு இது பண்றது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு.
ம்.
அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, they choosing the wrong person. ஒரு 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 கெடுதலான ஒரு பர்சனை சூஸ் பண்ணி, ஸோ இவன் செஞ்சா சரியா இருக்கும், அவன் அதுக்குன்னே உள்ளவன். ஆனால் அது தவறாக போச்சுன்னா அது அவனையே பாதிக்குன்றதும் அவனுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் ஏவல் பில்லி சூன்யம் இந்த சில கெடுதலான விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, அதெல்லாம் ஏவல் சொன்ன அதெல்லாம் கிடையவே கிடையாது. அனுபவிக்கிறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அனுபவிக்கிறவனுக்கு தான் அந்த நல்லது கெட்டது கஷ்டங்கள் எல்லாமே அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒருத்தனுக்கு அந்த ஒருத்தருக்கு அந்த பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி சில விஷயங்கள் அவன் குடும்பத்துல வந்துருச்சுனாலே, அந்த அந்த ஒரு விஷயம் அவன் குடும்பத்துல உள்ள நுழைஞ்சிருச்சுனாலே, ஒரே ஒரு நல்ல ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். அந்த ஒண்ணு, அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது. என்ன சம்பாரிச்சாலும் கையில தங்காது. முதல்ல அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது. உடல் வலி, உடல்நிலை சம்பந்தப்பட்டது அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது, அந்த குடும்பத்திலேயே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த அந்த சாபம் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொன்னா எந்த விதமான நல்லதும் அந்த குடும்பத்துல நடக்காது. அது 5 வருஷம் ஆனாலும் 7 வருஷம் ஆனாலும் 10 வருஷம். முன்னாடியெல்லாம் அந்த ஏவல் பள்ளி சூன்யம் சில கெடுதல்லாம் இப்பெல்லாம் வந்து எது எதுலையோ பண்றாங்க. பண்ணி அவன் வீட்டு வாசல்ல காம்பவுண்ட் வால்ல என்னென்னலாம் அந்த குடும்பம் விருத்திக்கு வரக்கூடாதுன்னா என்ன வேணாலும் பண்ணுவான். ஸோ இது எல்லாமே உண்டு. நம்புறவங்களுக்கு அது சில பேர் சில நம்புவாங்க. நம்பி அதுக்கு என்ன அது முறையா அது என்ன செய்யணுங்கிறது சில பேர் அதுக்கெல்லாம் நிறையா பிராயச்சித்தம் இருக்கு. அது நம்ம கிட்ட வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வழிகள்லாம் நிறையா இருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் உண்மை.
அது பாதிக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வீட்ல பண்ணலாம்?
அது நமக்கு பாதிக்காம இருக்கணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான சில பூஜைகள், அதாவது நம்ம கிட்ட நல்லா வந்து போயிட்டு இருந்தவங்க திடீர்னு பேச்சுவார்த்தை பேசலைன்னா அவன் ஏதோ நமக்கு செய்யறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்துல நல்லா வந்து போயிட்டு இருந்தான், நல்லா பேசிக்கிட்டு இருந்தான், ஆனால் இந்த சடனாக பேச்சுவார்த்தை இல்லை, 2 வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை, 3 வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை. அந்த 3 வருஷமா நம்ம என்ன கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்கோம், நம்ம எப்படி இருக்கோம், சிலது எல்லாமே நம்ம ஆராய்ந்து நம்ம அதாவது ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்கும்போதே நம்ம சொல்லலாங்க, இவனுக்கு கெடுதல் இருக்கு, அந்த கிரக நிலை சஞ்சார நிலைகளை வைத்து அந்த லக்னத்தை வைத்து அவனுடைய ஜாதகத்தை வச்சு இது இவனுக்கு இப்படிதான் நடக்குது, இவனுக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். நிவர்த்தி பண்றதையும் நம்ம சொல்லலாம்.
ஒரு சில விஷயங்கள்லாம் வீட்ல வைக்கிறது மூலமா இதெல்லாம் தடுக்கலாம்னு சொல்றாங்க. செடிகள் வைக்கிறது மூலமா அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
ஒன்று செடி வைக்கிறது இருக்கு, அதே போல திருஷ்டிக்கு வைக்கிறது இருக்கு, அதே போல இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நம்ம அண்டாம இருக்கிறதுக்கான சில சாம்பிராணிகள் போடுறது, அதே போல கெட்ட விஷயங்கள் நுழையாம இருக்கிறதுக்கான சில வாசப்படியில கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. அப்போ அந்த அந்த எதிர்மறையான சில விஷயங்கள்லாம் போயிடும்.
அது என்ன மாதிரி செடிகள் வைக்கலாங்க ஐயா?
சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ திருஷ்டிக்குன்னா கள்ளி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. விதவை கையால் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளி செடி வைப்பாங்க சில பேர். ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்க உங்களுக்கு அவங்க குடும்ப ஜோதிடர்னு இருப்பாங்க. ஸோ நான் இவங்க கிட்ட தான் நான் இப்போ பார்ப்பேன், இவங்க தான் எங்களுக்கு இவங்க பார்த்து சொன்னால் எனக்கு சரியா இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வழி சொல்லுவாங்க, இது இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி அது கரெக்டாக இருக்காங்கிறதையும் அவங்க செக் பண்ணியும் பார்ப்பாங்க. இது அவங்க சொல்றது சரியா இருக்கா, சரியா இருந்ததுன்னு உடனே இது பண்ணுவாங்க.
இதை தாண்டி கண் திருஷ்டி அப்படின்னு இன்னொரு விஷயம் இருக்கு. சோ கண் திருஷ்டி எந்த அளவுக்கு ஆபத்தானது, அது நமக்கு கண் திருஷ்டி இருக்குன்றதை எப்படி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது?
கண் திருஷ்டி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு கல்யாணத்துக்கோ எதுக்காவது நீங்க போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த 2 நாள் உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பாயிடும். அதே போல நீங்க ஒரு நல்ல விஷயம் செய்ய போறீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருக்கிட்டையும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அது பலிக்காது.
இப்போ நாளைக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் லண்டன் போகிறீங்களா, நாளைக்கு ஏதாவது ஊருக்கு போகிறீங்களா, நாளைக்கு ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் சொல்லணுமே தவிர அதுக்கு முன்னாடியே நான் லண்டன் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்கன்னா அந்த நேரத்தில் அது ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அது அப்படியே நின்றுடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? திருஷ்டி. நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவனும் இருக்கான், மனசுக்குள்ள நம்மளை திட்டிகிட்டே வெளியில சிரிச்ச முகத்தோட இருக்கிறவனும் இருக்கான், எங்கே நம்ம முன்னேறிடுவோமோன்ற பயத்தில் நம்ம கூட இருக்கிறவனும் இருப்பான்.
ம்.
ஸோ அவனெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இவன்லாம் நல்லவன், இவன்லாம் கெட்டவன் அப்படின்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நாயோட குணம் என்னது? குலைக்கிறது.
குலைக்கிறது.
அது குலைச்சிட்டு தான் இருக்கும்.
ம்.
நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், அது நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம பண்ணிட்டு போகணும். அது நமக்கு திருஷ்டி அப்படிங்கிறது இதில் வந்து பிளாக் டர்மலின் போட்டுக்கலாம். அதே போல் விபூதி நான் நிறையா இதில் சொல்லுவேன். விபூதி வந்து தலையை சுற்றி அன்றாடம் உள்ள திருஷ்டி அன்றாடமே கழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். பூஷணிக்காய் இப்படி தான் முறையாக சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி சுற்றி போடணும். ஒரு வயசுல ஒரு மாதிரி சுற்றி போடணும், 2 வயசுல ஒரு மாதிரி சுற்றி, 5 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி சுற்றி போடணும், 10 வயசு ஆயிடுத்துனாலே ஒரு மாதிரி சுற்றி போடணும், 10 வயசுக்குள்ளனா ஊமத்தங்காயும் சேர்த்து சுற்றி போடணும் அப்படின்லாம் உண்டு.
இது கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல முடியுமா? எந்தெந்த வயசுல என்ன மாதிரியான திருஷ்டி கழிக்கணும்?
இப்போ ஒரு வயசு எடுத்தோம்னு வச்சுக்கணும். ஒரு வயசுல இப்போ குழந்தைக்கு சுற்றி போடுறதுன்னா நம்ம என்ன பண்றோம்? உப்பு மிளகா சுற்றி போடுறது.
ம்.
அதே போல் ஒரு வயசு அப்படின்னு எடுத்துக்கும்போது அதுவும் பண்றோம். கருப்பு மை நம்ம தடவுறோமா அது.
ம். ஆமா.
அதே போல் 2வது வயசு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உப்பு மிளகாய் எடுத்துப்பாங்க. ஒரு கையில் உப்பு, ஒரு கையில் மிளகாய், ஒரு கையில் ஊமத்தங்காய் எடுத்துப்பாங்க.
ம்.
இந்த ஊமத்தங்காய்ங்கிறது அந்த 10 வயசு வரைக்குமே கூட வரும். அந்த 10 வயசு வரைக்குமே கூட வரும்.
ம்.
அதே போல் 3வது விஷயம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 3 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இந்த பழைய விளக்கு மரம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இது கிராமப்புறங்களில் செய்வாங்க, நகர்ப்புறங்களில் அது ரொம்ப குறைவு. இந்த பழைய இது இருக்கும் வீட்டில் பெருக்கி பெருக்கி அப்போது ரொம்ப அந்த குச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக இருக்கும். அந்த இதை என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் சாம்பிராணி போட்டு அந்த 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 விளக்கமரம் என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பில் காமிச்சு அதை தலையை சுற்றுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி மூணு இப்படி மூணு தடவை சுற்றி அதோட அந்த அந்த குச்சியோட அந்த இதெல்லாம் விழும், அந்த கறி இதெல்லாம் விழும். அப்படியே இது கொண்டு இந்த முச்சந்தியில் கொண்டு போடக்கூடிய பழக்கம் உண்டு.
ஈச்ச மர விளக்கமாறுன்னு சொல்லுவாங்க.
இது அது தென்னங்குச்சியில கூட பண்ணுவாங்க இல்லையா, தென்னங்குச்சியில எல்லாம் பெருக்கிறாங்க இல்லையா, அந்த பழைய விளக்கு வீட்டிலேயே புதுசாக வாங்கவே மாட்டாங்க, பழசை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம். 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 ம்.
இது வந்து கிராமப்புறங்கள் இன்னைக்கும் நடக்க திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்றது இது ஒன்று. அதே போல் 6 வயசு 7 வயசு 8 வயசு இந்த இதெல்லாம் பண்ணும்போதே செங்கல், முழு செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, முழு செங்கல் நல்லா புதுசாக தலையை இப்படி மூணு தடவை இப்படி மூணு தடவை உடம்போட சேர்த்து இறக்கி முச்சந்தில் போட்டு அந்த செங்கல் எவ்வளோ கனமாக இருக்கும், அதை போட்டு அது உடையும் போது சில விஷயங்கள் இதெல்லாமே அந்த திருஷ்டி சுற்றுறது அப்படிங்கிறது எல்லாமே உண்டு.
ம். ஆமா. ம்.
ஆனால் இன்றைக்கும் பாரம்பரியமாக இருக்கிறது பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது, அதே போல் எலுமிச்சம்பழம் சுற்றி உடைக்கிறது, தேங்காய் சுற்றி உடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமாக உண்டு. இதுலேயே வந்து இன்னொரு விஷயம் என்னென்ன, இந்த பூசணிக்காய் சுற்றி உடைக்கும் போது முழு பூசணிக்காயை பலி கொடுக்க வேண்டும். முழு பூசணிக்காயை பலி கொடுக்கணும். ஏன்னா எப்ப நீ பூசணிக்காயில ஓட்டை போட்டு முக்கோணமா ஓட்டை போட்டு அதை குத்தி அதை பண்ணிட்டு முழு முழு பூசணிக்காய் என்னைக்கு நீ ஓட்டை போட்டுட்டே அப்பயே அதுக்கு உயிர் போயிடுது.
ம், ம்.
முழு பூசணிக்காயை பலி கொடுக்கறதுக்கு பேரு தான் பூசணிக்காய் சுத்தி உடைக்கிறது, குஷ்மாண்டம்னு பேரு.
ம்.
அப்புறம் தான் உடைச்சிட்டதுக்கு அப்புறம் தான் அது மேல குங்குமம் கொட்டுறது எல்லாமே. நீ முழு பூசணிக்காயை இது பண்ணாம அதை குத்தி அதை கிளறி அதை உடைக்கிறது ஒண்ணுதான். அதனாலதான் பாதி பேருக்கு எவ்வளோ திருஷ்டி சுத்தி போட்டாலும் அவங்களுக்கு ஆகாது. ஒருத்தர் உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு வீக்கா இருக்காங்க, உடம்பே சரியில்லை, எந்திருக்க முடியல, ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்காங்க, சுத்தமா முடியல, டாக்டர் டேட் சொல்ல போறாரு, அந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப ஐசியூல இருக்காங்க, ஆன்ஜியோ பண்ண போறாங்க, heart operation, open surgery, open heart surgery, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்துருது அப்படின்னு சொன்னா தெரிஞ்சிருத்தனால குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும், ஒரு தட்டில் முழு பூசணிக்காயை வாங்கி தேங்காய் வெத்தலை பார்க்க போயிடும்.
ம்.
அதில் பைசா யாரும் வாங்க மாட்டாங்க. பைசாலாம் ஒரு 500 ரூபா பணத்தை வச்சு யாருக்கா பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பாங்க. பூசணிக்காய் ஒரு தானம் கொடுக்கறது ஒரு மனுஷால பலி கொடுக்குற மாதிரி, ஒரு பூசணிக்காய் உடைக்கிறது ஒரு மனுஷால பலி கொடுக்குற மாதிரி.
ம்.
அதனால தான் அந்த தானம்லாம் கொடுக்கும்பொழுது தான் உண்மையில தானம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க உண்மையில அவங்க நல்லா ஆயிடுவாங்க. அவங்க நேரம் நல்லா இருந்ததுன்னா அவங்க ஏந்திருந்துருவாங்க.
ம்.
ஸோ அந்த பூசணிக்காய்க்கு அவ்வளோ ஒரு இது உண்டு.
நிச்சயமாங்கய்யா. கர்ம வினைகள்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. யார் யார் என்னென்ன விஷயம் பண்ணாங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் பலன்கள் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்பா கர்மா கழியணும் அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நிறையா இருக்குமா.
ம்.
அதாவது கர்ம வினை அப்படின்னு சொன்னாலேமா சில ராசிக்காரர்கள்லாம் இந்த கோயிலுக்கு போனால் நல்லது, இந்த ஆலயம் போனால் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதாவது கர்மான்னா என்னென்னு, இன்னைக்கு நான் வந்து யாருக்காவது நான் கெடுதல் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சொல்றாங்க இல்லையா, அரசன் நின்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான்.
ஆமா.
இப்பெல்லாம் நின்று கொள்றது உட்காந்து கொள்றதெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் ஆன் ஸ்பாட் உனக்கு வந்து உன்னுடைய இதை நான் அன்னைக்குள்ளது அன்னைக்கே நம்ம அனுபவிக்க வேண்டியதுதான்.
ம்.
அதாவது இந்த இன்னைக்கு நான் எவ்வளோ வேணாலும் நான் ஆடலாம். அதாவது உன்னை ஆட்டுவிக்க தெரிஞ்சவனுக்கு உன்னை அடக்கவும் தெரியும். நீ எவ்வளோ நாளைக்கு நீ ஆடிட்டு இருக்க போற, நீ எவ்வளோ வேணாலும் ஆடு, உன் ஆட்டத்துக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி, லேசா உடம்புல ஒரு சின்ன ஒரு நரம்பு வந்துருச்சு, பாதிப்பு வந்துருச்சுன்னா உன் ஆட்டம் அடங்கி போயிடும். எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம், கை கால் விழுந்தவனை பார்க்குறோம், திமிரா போனவனை. நான் எடுத்த உடனே என்ன தெரியுமா கேட்பான் தெரியுமா, நான் ஒரு சண்டை வந்து, நான் யார் தெரியுமா, என்னடா நீ யாரு, என்னடா நீ யார், நான் யார் தெரியுமா, என்னடா நீ யாருடா முதல்ல, நீ யாருன்னு உனக்கு தெரியுமா, தெரியாது, நான் யார் தெரியுமா, எடுத்தோன்னே அதை தான் கேட்பான். இவனெல்லாம் பார்த்து அந்த மரணம் அவனை பார்த்து சிரிக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா கர்ம வினை அப்படிங்கிறது உன் ஜென்மால நீ போன ஜென்மத்துல என்ன பாவம், நான் இன்னைக்கும் நான் சொல்லுவேன், போன ஜென்மத்துல அரிது அரிது மானிடராய் பிறப்பது. இன்னைக்கு மனுஷாலா கைகால் நல்லா ஆண்டவன் நமக்கு கைகால் நல்லா கொடுத்துருக்கான், கண் பார்வை கொடுத்துருக்கான், காது கேட்கறதுக்கு கொடுத்துருக்கான், ஆண்டவன் நம்மளை நல்லபடியே நம்மளை படைச்சிருக்கான்னு போன ஜென்மத்தில் நம்ம நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கோம், நல்ல அந்த விஷயத்தை நீ இன்னைக்கு அதே அந்த ஜென்மாவை அதே மாதிரி நீ தெய்வ சிந்தனையோட நல்லதை நினைச்சு நல்லதோட அன்னதானம் பண்ணி உன்னால என்னென்ன முடியுமோ பண்ணி நீ இறைவன்கிட்ட போய் சேரணும். இதுக்கு நடுவில் நீ உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா நீ அந்த இதில் இது பண்ணியிருந்த, அதனால தான் இன்னைக்கு பாதி பேர் அகால மரணம், அதே போல் சில விஷயங்கள், மனநிலை குறைபாடு, சில பேர் இப்போ நன்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர், நல்ல பிரபல ஜோதிடர்னு சொல்ல முடியாது ஜோதிடர். ஆனால் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பொண்ணு. அவருக்கு 2 பொண்ணுல ஒரு பொண்ணு சரியில்லை, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனால் அவர் பரிகாரங்கிற பேரில் அவர் என்ன தெரியுமா பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமாக பணம் வாங்குவார். 35,000 40,000 50,000, கண்ணால் நடந்த விஷயமா இது, கர்மான்னு சொல்கிறீங்களே, கண்ணு 45,000 50,000. அவர் சொல்லுவாங்க, ஏங்க நாங்கள் ரொம்ப வேர் நீ உனக்கு நாகதோஷம் பரிகாரம் பண்ணி ஆகணும், 30,000 ஆகும், 2 கிராம் கோல்டு வாங்கிட்டு வா, அப்போ தான் முடியும். 2 2 கிராமாக சேர்த்துட்டார் அவர் வாட்டுக்கு. சேர்த்துட்டு அவர் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். கல்யாணம் பண்ணி கொடுத்து கல்யாணம் வெகு சிறப்பாக பண்ணினார். கல்யாணம்லாம் நல்லா சிறப்பாக பண்ணி குழந்தை பிறந்தது. ஆம்பளை பையன், பையன் ஊமை, பையன் ஊமை.
ம்.
எப்படி வந்தது? கர்மா.
கர்மா.
கர்மா. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சில பேர் எல்லாமே ஒரு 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 விஷயம் அண்ணா சார் நான் யார் தெரியுமான்னு கேட்குறது ஒரு ஒரு அதாவது அதாவது ஒரு நம்ம எவ்வளவோ நல்ல விஷயங்களா, அதாவது இன்னைக்கு இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்த கூட சொல்கிறேன். இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் எடுத்துக்கோங்க, அவர் எவ்வளோ நல்ல பெரிய ஆக்டர், எவ்வளோ பெரிய நல்ல ஒரு விஷயம், எவ்வளோ படங்களில் நல்ல படங்கள்லாம் நடித்து நல்ல ஒரு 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 ஆர்டிஸ்ட், நல்ல ஒரு நடிகர்.
ம்.
அவருக்கு எதுக்கு இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஜெயிலுக்கு போகணும்? கர்ம வினை, கர்மா எதுக்கு?
ம்.
எவ்வளோ நல்ல பேராக இருந்தது, பேர் கெட்டு போயிடுதா, கெட்டு போச்சா?
ஆமா.
இதெல்லாம் அவங்களுடைய கர்மா. அதாவது சில ராசிகளுக்கெல்லாம் அது உண்டுமா. இப்போ 12 ராசிகள் இருக்கு.
ம்.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கு. அப்ப அந்த மீன ராசி வரையில அப்ப அந்த கர்மா அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, இப்ப மேஷ ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர், இந்த 2 ராசிக்காரர்களுமே போக வேண்டியது அப்படின்னு சொன்னா சட்டநாதர் கோவிலுக்கு போறது விஷயம். சீர்காழி பக்கத்துல சட்டநாதர் கோவில்னு இருக்கு. அதே போல அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவில் இருக்கு. இது யார் போகணும்னா மேஷ ராசி விருச்சக ராசிக்காரர்களும் போகணும். அடுத்தது ரிஷப ராசியும் துலா ராசியும் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ரங்கநாதர் கோவிலுக்கும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் சொல்றோம் இல்லையா, அதுக்கும் திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் என்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு இந்த 2 ராசிக்காரர்கள் போகணும். அதே போல மிதுன ராசி, அதே போல கன்னியா ராசி அப்படின்னு சொல்லும்போது பட்டீஸ்வரம் துர்க்கை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் காந்திமதி விசேஷமானது. கடகராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பைஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊருக்கு போறது ரொம்ப விஷயம். சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது நவகிரக ஸ்தலத்திலேயே இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம்னு சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு விசேஷமானது. தனுசு ராசி அதே போல மீன ராசி அப்படின்னு சொல்லும்போது திருச்செந்தூர் மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விசேஷமானது. மகர ராசி அண்ட் கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது திருவிடை மருதூர், அதே போல திருக்கடவூர். இதுதான் அந்த கர்ம வினை தீர்க்கக்கூடிய சில சில ஆலயங்கள். இந்த ஆலயங்களுக்கு அவங்கவுங்க போய், அதாவது அவங்க நல்ல நாளில் போகணும், ராகுகால யமகண்டம் இல்லாமல் மரண யோகம் இல்லாமல் நல்ல நாளில் போய் அவங்க போய் சில பூஜைகள் சில விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் அவங்களுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். எடுத்த உடனே கர்ம, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கர்ம வினை குறையும். நீ கர்ம ஒன்று, நீ தினமும் அன்னதானம், நீ சாப்பிட்ற, நீ 100 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா 10 ரூபாய் எடுத்து வச்சு அன்னதானம் கொடுக்கணும். அன்னதானம் கொடுக்கணும். உன்னால் முடிஞ்சால் வஸ்திரதானம் கொடுக்கலாம். உன்னால் என்ன முடியுமோ நீ செஞ்சால் பாவத்தை சேர்க்கக்கூடாது. பாவத்தை சேர்க்காம நீ புண்ணியத்தை சேர்த்தா நல்லது. நீ ஒருத்தருக்கு பாவத்தை சேர்த்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அவன் வெளியில வரும்போது அவனை பார்த்துட்டு சரி அப்பா வாப்பா நன்னா இருக்கேன் வந்துட்டானேன்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுன்னு வெளியில மட்டும் சிரிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லதா? நல்லது இல்லை. இந்த மாதிரி எல்லாம் தான் இந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய. இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாலே இந்த ஒரு ஷோ பத்தாது.
ம்.
கர்ம வினைன்னு சொன்னால் இந்த ஒரு ஷோ கண்டிப்பாக நமக்கு பத்தாது. இன்னும் அதில் நிறைய டாபிக்ஸ் இருக்குது, இன்னும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுப்போம்.
நிச்சயமாங்க சார். உங்க நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சம்பந்தமா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிப்பா, நன்றிப்பா.